அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையின் மூலமாக பயன்பெற்ற நம்ம கிளைண்ட் ஒருத்தவங்க அவங்களோட ஹாப்பியஸ்ட் ரிவ்யூவை நம்மள்ட்ட ஷேர் பண்ணுறாங்க. இதை கேளுங்க.
வணக்கம் மேடம், நான் திவ்யா பேசுகிறேன். இப்போ இன்றைக்கி வந்து கன்சீவ் ஆகிட்டேன். நான் ஆறு வருஷம் ஆகுது குழந்த இல்லாமல் இருந்து, இன்றைக்கி தான் கன்சீவ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு காட்டியிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குத்துப் நிஷா காரைக்காலில் இருக்க அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட நான் மருந்து வாங்கி சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப சந்த சந்தோஷமாக இருக்குது. எனக்கு கன்சீவ் ஆகிட்டேன். எங்கெங்கேயோ டாக்டர் பார்த்தேன், இந்த இது ஒன்றும் முடியவே இல்லை. இங்கே தான் வந்து திடீர்னு எனக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. எனக்கு வார்த்தையில் என்ன சொல்கிறதுனே தெரியல. குத்துப் நிஷா காரைக்காலில் நீங்கள் இன்னும் பெருசாக வரணும், நிறைய பேருக்கு இன்னும் கன்சீவ் ஆகிறதுக்கு மருந்தெலாம் நீங்கள் கொண்டு கொடுக்கணும். இன்னும் நீங்கள் மேல் மேலும் வளரணும், நிறைய பேர் கன்சீவ் ஆக்கி விடணும், அதான் எனக்கு ஆசை. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேடம். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ரொம்ப சந்தோஷம், நன்றி.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லா. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபார் the மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.